சிரியாவின் மாரின் முறிவில் சோரை ஒலிப்பதில் நீச்சரிப்பு, கொரியானின் மீதே கழுகன் பாரி பரப்பு காவலிரிப்பு, மதமிருளில் பாரதாம்பையோ வெட்டம் தேடி அலைஞ்சு நடப்பு, மெக்சிகன் கனவுகள் ஆயிரம் ஒரு மதிலாலே ஆறு தடுப்பு, இலங்கையின் புலிகள் இனியும் தாகம் மாறா ஓடி நடப்பு, கோகோனின் கனிகளில் ஆயிரம் குருந்து ஜீவன் வெந்து மரிப்பு, சோமாலியன் பால்யங்கள் குடி நீர் தேடி பல காதம் தாண்டி, மியான்மரில் புத்தம் ஆயுதமேந்தி சுடுசோரமோந்தி, அமேசான் வீரா நின்னுட மாறு துளைஞ்சதில் காடு கரஞ்சு, ஆப்பிரிக்கன் போர்க்களங்களில் ஆண்மகன் உயிரிന് அம்ம கரஞ்சு, ஆர்டிக்கல் பனிமല உருகி கடல் நிறைஞ்சதில் கரகள் மறைஞ்சு, நீயார்க்கின் மண்ணின் மகனின் மூச்சு நிலைச்சதில் போரு நடந்து, பாலஸ்தீன் பல நூறாயி பலாயனம் ஒரு பதிவாய் மாறி, சீனாவின் செங்கொடி தாளே குரான் எறிஞ்சதில் மனம் பறந்து. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வேடனை பற்றி தான் பார்க்க போறோம். vedan என்கிற ஒரு ஆளுமை இன்னைக்கு வந்து கேரளம், இந்தியா தாண்டி உலகமெங்கிலும் ஒரு பேசு பொருளாக, ஒரு ஐக்கானாக வந்து மாறி இருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போய் பார்ப்போம். ஜாதிய பிளவுவாதத்துக்கு எதிராக, மத துவேஷத்துக்கு எதிராக, உலகெங்கிலும் நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு எதிராக, போருக்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய vedan யார், அந்த காட்டுத்தீயினுடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். வேடனுடைய அம்மா பாத்தீங்கன்னா இலங்கையை சார்ந்தவங்க. இலங்கையில ஜாஃப்னால அங்க வாழ முடியாத சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில அங்கிருந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு வராங்க, தமிழகத்துல வராங்க. தமிழகத்துல வந்து அவங்க வந்து ஒரு மலையாளி அவரை வந்து காதலிச்சு திருமணம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய குடும்பம் வந்து கேரளத்துல கலாச்சார மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சூர், அந்த மாவட்டத்துல வந்து ஒரு ரயில்வே புறம்போக்கு பகுதியில வந்து வாழ்றாங்க. அதுல வந்து அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. அதுல வந்து அந்த அம்மாவுடைய இரண்டாவது பிள்ளையாகத்தான் vedan பிறக்கிறாரு. வேடனுடைய பேர் vedan இல்ல, கிரண்தாஸ் முரளி அப்படிங்கிறது தான் வேடனுடைய பேர். சிறு வயதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து காயல்கள் இருக்கும். காயல்கள்னா நம்ம ஆறு மாதிரி. கேரளத்துல எங்க பார்த்தாலுமே உங்களுக்கு நீர்நிலைகளாக நிறைஞ்சிருக்கும். அதுல வந்து அம்பு மாதிரி விட்டு மீன்களை பிடிக்கக்கூடிய அந்த வித்தை வந்து வேடனுக்கு தெரியும். vedan வந்து பல நேரங்கள்ல அந்த மாதிரி மீன் பிடிக்கக்கூடிய வேலையை வந்து பொழுதுபோக்காக செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் பால்ய காலத்துல கூட இருக்கக்கூடியவங்க டா வேடா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அது ஒரு பேராக மாறுது. பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய காலத்திலையும் இந்த பேர் வந்து நிலைக்குது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த vedan அப்படிங்கிற பேரை வந்து வேடனே வெறுக்கிறாப்ல, அந்த கிரண்தாஸ் முரளியை வந்து வெறுக்கிறாப்ல. இப்படி கூப்பிடுறது தன்னுடைய நிறத்தை வச்சு கேலி பண்றதாக கிரண்தாஸ் முரளி நினைக்கிறாரு. பள்ளி படிப்பை வந்து முழுமையாக வந்து கிரண்தாஸ் முரளியால முடிக்க முடியல, ஒரு இடைநீட்டல் ஏற்படுது. அப்புறம் பாத்தீங்கன்னா கூலி வேலை. கிரண்தாஸ் முரளி சொல்லும்போது இந்த வீட்டு வேலைகளுக்கு கற்கள் சுமக்கிறது, அந்த சிமெண்ட் சுமக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் கிரண்தாஸ் முரளி செஞ்சிருக்கிறார். அப்போ வந்து அங்க ஒரு வெள்ளப்பெருக்கு, கேரளத்துல அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படும் மழைக்காலங்கள்ல. அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நண்பர்களுக்கு கூட சேர்ந்து ஒரு வேலை செய்ய போகும்போது, ஒரு உதவி செய்ய போகும்போது அங்க கிரண்தாஸ் முரளிக்கு நிகழ்ந்த மனம் நோகக்கூடிய அந்த வெறுப்பு, ஒதுக்குதல், இதெல்லாமே மிகப்பெரிய வலியாக மாறுது. வழக்கமாகவே நிறத்தை வச்சு கேலி பண்றது, கிண்டல் பண்றது, சமூகத்தை சொல்லி கேலி பண்றது, இது எல்லாமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எதிராக இதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி குமுறி குமுறி அதை வந்து கவிதைகளாக வந்து எழுதுறாப்ல கிரண்தாஸ் முரளி. அப்ப அதுக்கு பிறகுதான் இந்த வாசிப்பு பழக்கம் வந்து கிரண்தாஸ் முரளிக்கு ஏற்படுது. நண்பர்கள் புத்தகங்கள் கொடுக்கறாங்க. கிரண்தாஸ் முரளிக்கு வந்து வாசிப்பு ஒரு வெறுப்பான விஷயம் அப்படிங்கிறத இந்த நம்முடைய வேடனை வந்து பேட்டிகள்ல வந்து சொல்லியிருக்கிறார். ஆனா தனக்குள்ள இப்படி ஒரு நெருப்பு எரிய ஆரம்பிச்ச பிறகு கிரண்தாஸ் முரளி vedan வந்து படிக்கிறத வந்து தொடர்றாப்ல, தொடர்ந்து கவிதைகள் எழுதுறாப்ல. அதை வந்து தன்னுடைய நண்பர்கள், மிகவும் நெருக்கமான நண்பர்கள்ட்ட வந்து பாடி காட்டுறார். பாடி காட்டும்போது இது நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி நண்பர்கள் உற்சாகப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா எர்ணாகுளத்துல நடக்கக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு தொழிலாளர்கள் போராட்டம்னு நினைக்கிறேன். அந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா நண்பர்கள் வந்து இவரை கிரண்தாஸ் முரளி வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அதுல வந்து இப்படி நிகழும்னு சொல்லி கிரண்தாஸ் முரளி நினைக்கல. ஆனா அங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, நீ தான் பாட்டு பாடுவே பாடு அப்படின்னு சொல்லி கிரண்தாஸ் முரளியை வந்து பாட வைக்கிறாங்க. இவர் ஏற்கனவே எழுதி நண்பர்கள்ட்ட பாடி காட்டின பாடலை வந்து அங்க பாடுறாரு. அது மிகப்பெரிய வரவேற்பு பெறுது. அப்புறம்தான் கிரண்தாஸ் முரளிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுது. அதுல இருந்து தொடர்ந்து ஆக்ரோஷமாக எழுத ஆரம்பிக்கிறாரு. நண்பர்கள் பலரும் வந்து கிரண்தாஸ் முரளிக்கு உதவி செஞ்சு கிரண்தாஸ் முரளியினுடைய முதல் ஆல்பம் வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், குரலற்றவர்களின் குரல் அப்படிங்கிற பேர்ல வந்து 2020 வெளிவருது. அப்பதான் கிரண்தாஸ் முரளி வந்து வேடனாக தன்னை வந்து மாற்றிக்கொள்றார். இந்த சமூகம் தனக்கு என்ன பேர் சூட்டியதோ, இல்லைன்னா விளையாட்டாக வெறுப்பாக தனக்கு என்ன பேர் சூட்டியதோ அந்த பேரையே கிரண்தாஸ் முரளி தன்னுடைய அடைமொழியாக, தன்னுடைய ஆயுதமாக எடுத்து தன்னுடைய பேராக வந்து அணிந்து கொள்றார். வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் பாத்தீங்கன்னா இந்த கேரளா, ஒட்டுமொத்த கேரளத்திலையும் ஒரு அதிர்வை வந்து உண்டாக்குது. யார்டா இந்த பையன் அப்படின்னு சொல்லி கவனிக்க தொடங்குறாங்க. அதுல கேட்கக்கூடிய கேள்விகள் மிக மிக முக்கியமான கேள்விகள் பாத்தீங்கன்னா, அந்த பாடல் வரிகளை நான் பாடுறேன். நீர்நிலங்களின் அடிமை யார், உடமை யார், நிலங்கள் ஆயிரம் வேலியில் திரிச்சதார், திரிச்ச வேலியில் குலம் முடிச்சது எத்தனை பேரு, முதுகு கூனி தரகத்தானு இனி எத்தனை நாளு, கண்ணில் காணாத்த ஜாதி வேறுபாடு, யுகங்களாய் தொடங்கி இனியும் என்னை வேட்டையாடு. இப்படி வந்து கிரண்தாஸ் முரளி வேடனுடைய பாடல் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக ஒட்டுமொத்த கேரளாவும் மாறுது. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னால கேரளத்துல பாத்தீங்கன்னா ஜாதிய விஷயங்கள்லையும் சரி, ஜாதிய பாகுபாடுகள்லையும் சரி, நிற வேற்றுமையிலையும் சரி போராடினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுல முக்கியமானவங்க பாத்தீங்கன்னா பொய்கையில் அப்பச்சன், ஐயன்காளி, நாராயணகுரு, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி ஐயா வைகுண்டசாமி இன்றைய தமிழகமானாலும் அன்றைய கேரளா திருவிதாங்கூர் சமஸ்தானம், இப்படி பல புரட்சியாளர்கள் அன்னைக்கு வந்து இந்த ஜாதி துவேஷத்தை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க, கலகம் பண்ணி இருக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தன்னை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வேலையை வந்து vedan செய்துட்டு இருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா, ஞான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல நீ தம்பிரானும் அல்ல ஆடே ஒரு மயிரும் அல்ல. தம்பிராமன்னா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வரிகள் தான் இந்த வரிகள். தொடர்ந்து இளைஞர்கள் மத்தியில வந்து இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா புத்தனாய்ப்புற, பூமி நாம் வாழும் இடம், இப்படி நிறைய பாடல்களை தொடர்ந்து எழுதுறாரு. நம்முடைய மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்துக்கு ஒரு பாடல் எழுதுறாரு. இப்படி ஒன்று ரெண்டு திரைப்படங்களுக்கு தொடர்ந்து பாடல் எழுதுறாரு. வேடனுக்கு வந்து மிகப்பெரிய மவுசும், இளைஞர்கள் மத்தியில ஒரு கொண்டாட்டமும், இளைஞர்கள் மத்தியில வந்து வேடனுடைய பாடல்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் சமூகத்துல வந்து ஏற்படுது. வேடனை பின்தொடரக்கூடிய ஜனங்கள், பின்தொடரக்கூடிய இளைஞர்கள், குழந்தைகள் வந்து பெருகிறாங்க. வேடனுடைய பாடல்களை எல்லா இடம் பாடுறாங்க. வேடனுடைய பாடல்களை பேசு பொருளை சமூக வலைதளங்கள்ல வந்து பேசு பொருளாக்குறாங்க. இப்படி vedan நிறைஞ்சு வரும்போதுதான் vedan சொல்லக்கூடிய அரசியல், vedan பேசக்கூடிய அரசியல், vedan சொல்லக்கூடிய நீதி யாருக்கு பிடிக்கலையோ அவங்க களத்துல வராங்க. களத்துல வந்து வேடனுக்கு எதிராக பல விஷயங்களையும் வந்து செய்ய தொடங்குறாங்க. அப்படித்தான் வந்து vedan வந்து தான் தங்கி இருந்த இடத்துல வந்து கஞ்சா பொட்டலத்தோடு வந்து பிடிக்கப்படுறார். vedan வந்து கஞ்சா வச்சிருந்தது உண்மை. ஒரு 7 கிராம் கஞ்சாவோட வேடனும் அவருடைய நண்பர்களும் வந்து பிடிக்கப்படுறாங்க. எப்படி ஒரு கொண்டாட்ட நாயகனாக கேரளத்துல வந்து vedan வந்து பார்க்கப்பட்டாரோ, வேடனுடைய அந்த கதாநாயக பிம்பத்தை உடைக்கிற மாதிரியான சம்பவமாக இது இருந்தது. சமூக வலைதளங்கள்ல வந்து இது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுது. ஓ, நீ கஞ்சாவான அல்லே, இப்படி எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. வேடனுக்கு ஆதரவாகவும் குரல்கள் மெதுவா எழும்ப ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு 6 கிராம் 7 கிராம் கஞ்சா ஒரு 3 பேர் அப்படின்னா ஒரு 2 கிராம் 1.5 கிராம் தான் ஒரு நபருக்கு வரும். அந்த கணக்கை பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க ஜாமீன் கொடுத்து வேடனை விட வேண்டிய வேலை தான் உண்டு இப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில எல்லாம் இது வந்து பேசு பொருளாக மாறுது. உடனேயே கேரள வனத்துறை வந்து இன்னொரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா, கஞ்சா பிரச்சனை இல்லை, ஆனா vedan வந்து தன்னுடைய கழுத்துல வந்து ஒரு டாலர் போட்டிருக்கிறாரு. அது என்ன டாலர்னா புலிப்பல்லு. அந்த டாலர் வந்து புலிப்பல்லு. இந்த புலிப்பல் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து விசாரிக்கணும், இதுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு, வனவிலங்குகளை வேட்டையாடுறது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி கொடநாடு வனத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறார். பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் சொல்றாரு, இவனுடைய இதை வந்து நம்ம பார்க்கணும், என்னன்னா இவருடைய அம்மா வந்து ஜாஃப்னாவிலேருந்து வந்தவங்களாக்கும், அதனால நமக்கு அதை வந்து அது பிரச்சனை இல்லை, ஆனாலும் நம்ம அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான தொனியில வந்து பேசுறாரு. vedan வந்து வெளிப்படையாகவே சொல்றான், இது எனக்கு ஒரு ரசிகர் கொடுத்தது, ஊட்டியிலேருந்து ஒரு ரசிகர் கொடுத்தது, எனக்கு பெரிய நெருக்கம் இல்லை, அதனால அவர் கொடுத்தாரு, அதை நான் அணிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. நாங்க வந்து அந்த ஊட்டியில உள்ள அந்த ரசிகர் யார் அப்படிங்கிறத விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போகும்போது மறுபடியும் வந்து வேடனை திட்டமிட்டே இதுக்குள்ளால மாட்ட வைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாகுது. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுது. கேரள சூப்பர் ஸ்டார் மோகன்லாலுடைய வீட்டுல இருந்து 3 யானை தந்தங்களை வந்து கைப்பற்றாங்க. அது வந்து பெரிய பிரச்சனை ஆகுது. கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல வந்து இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. பத்திரிகைகள் பெரிய அளவு பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்னன்னா இந்த கேஸ் எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்போ மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, மோகன்லாலுக்குன்னா ஒரு நீதி, வேடனுக்குன்னா ஒரு நீதியா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, திருச்சூர் எம்பியாக இருக்கக்கூடிய, இந்த எம்பியாக இருக்கக்கூடிய திரு சுரேஷ் கோபி அவர்களுடைய கழுத்துல அந்த செயின்ல வந்து இந்த மாதிரி புலிப்பல்லு மாதிரியான ஒரு டாலர் கிடக்கு, அது என்னன்னு நீங்க விசாரிச்சீங்களா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே அரசாங்கமே அப்படிதான் பாக்குது. அப்பதான் பாக்குது, இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் வந்து வேடனுக்கு இருக்கா அப்படிங்கிறது அப்பதான் பாக்குது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக, சமூக பிரச்சனையாகவே கேரளத்துல மாறுச்சு. உடனடியாக keralacpm கவர்மெண்டுடைய அமைச்சர்கள் வந்து களத்துல வராங்க, களத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, வேடனுக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். ஏன் வேடனை வந்து இந்த மாதிரி வேடனுடைய குரலை ஒடுக்கிறதுக்கு பார்க்கணும், இல்லைன்னா வேடனை கைது செய்யறதுக்கு ஏன் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாங்கன்னா, vedan நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து கலந்து கொள்றாங்க, vedan சொல்லக்கூடிய அரசியலை பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கைதுக்கு முன்னால திருவனந்தபுரத்துல நிசாகந்தின்னு ஒரு ஆடிட்டோரியம், அது வந்து கேரள அரசு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து வேடனை வந்து பாடுறதுக்கு கூப்பிடுறாங்க. வழக்கமாக வேடனை மாதிரியான பல கலைஞர்களும் இந்த மாதிரி வந்து பாடக்கூடியது கேரளத்துல ஒரு வழக்கமாகவே இருக்கு. அப்போ இந்த நிசாகந்தியில வேடனை பாடுறதுக்கான ஏற்பாடு செஞ்சப்போ நிசாகந்தியில vedan பாடுறதுக்கு வரும்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு 4000 5000 பேர் வருவாங்க அதிகபட்சம் அப்படின்னு நினைச்ச இடத்துல ஒரு 20,000க்கும் மேற்பட்ட ஜனத்திரள், குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள்னு சொல்லி பெரிய ஒரு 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 சமுத்திரமாகவே அந்த இடம் வந்து மாறிட்டது. அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு போராட்டத்துல நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாச்சு. அதுல வந்து ஒரு செட்டை வந்து இடிஞ்சு விழுந்தது அப்படின்னு எல்லாம் பேச்சு வந்தது. இது வந்து சோகால்டு நாங்க தான் சங்கீதம், எங்க கையில தான் இந்த இசை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குச்சு. இந்த vedan யாரு அப்படின்னு சொல்லி பிரபல மலையாள பாடகர் எம்ஜி ஸ்ரீகுமார் அவர்கிட்ட கேட்கும்போது, vedan வந்து கேரளா ஒட்டு மொத்தமும் தெரியும், இசைக்கலைஞர்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். எம்ஜி ஸ்ரீகுமார்கிட்ட கேட்கும்போது எம்ஜி ஸ்ரீகுமார் என்ன சொல்றாருன்னா, தெரியாது, vedan யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி லட்சாவதி அப்படிங்கிற மலையாள பாடல் பாடி வந்து மிக பிரபலமான ஜாசி அவர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூல வந்து ஆங்கர் வந்து கேட்குறாங்க, வேடனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கிண்டலாக போனை எடுத்துட்டு ஞான் இப்படி இல்ல அப்படின்னு சொல்லி கிண்டலாக அந்த இடத்துல வந்து அவர் வந்து பதில் சொல்றார். அதை வந்து கவனிக்காம அவர் வேற ஏதோ பேசுற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுறார். அப்போ வேடனுக்கு எதிராக vedan வந்து இந்த துறையில வந்து ஷைன் பண்றது பிடிக்காம பலரும் இதை செஞ்சிருக்கலாம், இதனுடைய உயர் ஜாதி லாபி இங்க வேலை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறத பலரும் பேசுறாங்க. இந்த இடையில பாத்தீங்கன்னு சொன்னா சிபிஎம் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இந்த வனத்துறை அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேடனை வந்து வெளியில விடுறாங்க. கஞ்சா கேஸ் வந்து அதனுடைய வழியில நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேடனை வந்து வெளியில விடுறாங்க. அதுக்கு பிறகு vedan வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் குழந்தைகள் மத்தியிலையும் தான் பிரபலமாக இருந்தாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வேடனை அங்க இருக்கக்கூடிய இந்த மாற்றத்திற்காக வேலை செய்யக்கூடியவங்க, பெரியவங்க, வயது முதிர்ந்தவங்க எல்லாருமே வந்து யாருடா இந்த vedan அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படி vedan வந்து ஓரளவுக்கு ஃபேமஸா இருந்தாரோ, இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு, இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா vedan வந்து லட்சக்கணக்கான மக்கள் பின்தொடரக்கூடிய ஒரு ஆளாக மாறுறாரு. vedan சொல்றது சரிதானே, vedan சொல்றதுல தப்பு என்ன இருக்கு, வேடனுடைய வாதங்கள் சரியான வாதம், கூர்மையான வாதம், இந்த சமூகத்துக்கு தேவையான வாதம் அப்படிங்கிறத பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து மேடைகள் போட்டு புத்தகங்கள் கொடுத்து வாசிச்சு இந்த சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நம்ம நினைக்கிறோம். நம்ம செய்ய முடியாத ஒரு வேலையை ஒரு இளைஞன், ஒரு 25 வயது இளைஞன் வந்து செய்யறாருன்னா அது மிகப்பெரிய ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சமூகத்துக்காக வேலை செய்யக்கூடிய பலரும் வேடனை வந்து உற்சாகப்படுத்த தொடங்குறாங்க. இப்பதான் கேரளத்துல இருக்கக்கூடிய bjpக்கும் RSSக்கும் அடி வயிறு இன்னும் அதிகமா வந்து கலங்குது. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய அரசியல் பரந்த பாரதம், ஜாதியில நீ எங்கெங்க இருக்கியோ அங்கங்க இருக்கணும், நாங்க உயர் வகுப்பினர் என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்றோமோ அதை நீ செய்யணும், வர்ணாசிரம படிகளை வந்து மறுபடியும் வந்து கட்டமைக்கணும், நீ படிக்க கூடாது, நீ இதுவரைக்கும் தான் படிக்கணும், நீட் தேர்வுன்னு ஒரு தேர்வை கொண்டு வருவோம், 5ஆம் வகுப்புல எக்ஸாம் வைக்கணும், 3ஆம் வகுப்புல எக்ஸாம் வைக்கணும், 11ஆம் வகுப்புல எக்ஸாம் வைக்கணும், இப்படி கொண்டு வருவோம், உன்னை முடக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்வோம், இப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த குரூப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக, மிகப்பெரிய ஒரு எதிர் ஆயுதமாக வந்து vedan வந்து மாறிட்டு இருக்கிறாரு. இதை வந்து பலருக்கும் பொறுக்க முடியல. அங்க இருக்கக்கூடிய பல்வேறு மக்களும் பல்வேறு சமூக வேறுபாடு இன்றி வேடனை வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு சிபிஎம் 4வது வருஷ வெற்றி விழால வந்து வேடனை கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க. அங்கேயும் ஒரு 25,000க்கு மேற்பட்ட ஜனத்திரள் வந்து கூடுது. கட்டுக்கடக்க முடியாத அளவுக்கு அலைகடல் திரண்ட கூட்டத்துக்கு மத்தியில வந்து vedan நின்று வந்து தன்னுடைய பாடலை வந்து பாடுறாரு. நேரடியாகவே தான் வந்து இந்த இப்படி கஞ்சா இது இது பண்ணதுக்காக வந்து அந்த கூட்டத்திலேயே வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இது ஒரு மோசமான செயல், இதை நான் இனி செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாடை வந்து அந்த கூட்டத்துல தாராரு. இந்த விஷயத்துல இளைஞர்களும் குழந்தைகளும் என்ன பின்பற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த vedan சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கூட்டத்திலேயே மன்னிப்பு கேட்கிறார். வேடனுடைய இந்த கருத்துக்கள் தீயாக கேரளா, ஒட்டுமொத்த கேரளாவும் பரவுது. அடுத்த ஒரு சில நாட்கள்ல ஒரு அம்பலம் நிகழ்ச்சி, அதாவது ஒரு இந்து கோயில் வளாகத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து வேடனை கூப்பிட்டு நடத்துறாங்க. அது பலருக்கும் மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்துது. அந்த 2 நாளைக்கு பிறகு NR மது அப்படிங்கிற ஒருத்தர், கேசரி அப்படிங்கிற RSS பத்திரிகையினுடைய எடிட்டர், அவர் வந்து மிக மோசமாக வேடனுக்கு எதிரான வார்த்தைகளை வந்து உச்சரிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, vedan வந்து இலங்கைக்கு ஆதரவா பேசுறான், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா பேசுறான், சீனாவினுடைய அரசியலை பேசுறான், மியான்மருடைய அரசியலை பேசுறான். அப்படின்னா வேடனுக்கு பின்னால வந்து ஜிகாத் அமைப்புகள் இருக்கு, அவனுக்கு பின்னால யாரோ ஸ்பான்சர் பண்றாங்க, இதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி NR மது சொல்றாரு. அது மட்டும் இல்ல, வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுடைய தலையில நஞ்ச விஷத்தை ஏத்தி வைக்கக்கூடிய வேலையை வந்து vedan செய்யறான். இதை இப்படியே விட முடியாது. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு வேடனை அழைக்க கூடாது. இந்த இந்து வளாகங்கள்ல வந்து வேடனை கூப்பிடக்கூடிய வேலையை வச்சிருக்க கூடாது. கூட்டம் கூடுறதுக்காக வேடனை கூப்பிட்டவங்க நாளைக்கு வந்து கேப்ரே டான்சரை கூப்பிட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இப்படிங்கிற மோசமான வார்த்தைகளை வந்து உச்சரிக்கிறாரு. NR மதுவுக்கு எதிராக ஒட்டுமொத்த கேரளத்திலையும் மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பு வருது, ஊடகங்கள்ல விவாதிக்கப்படுது. தொடர்ந்து இன்னொரு ஆள் களத்துக்கு வராங்க. அவங்க தான் சசிகலா டீச்சர். இந்து ஐக்கிய வேதி அப்படிங்கிற சங் பரிவாரினுடைய ஒரு அமைப்பு, அதனுடைய ஒரு தலைவராக அவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, பேசுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நம்ம ஊர் ஹெச் ராஜா அவர்களை மாதிரி இல்லைன்னா இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மாதிரி தான் இவங்க. அங்க இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்டியல் ஜாதியினருக்கும் தலித்துகளுக்கும் எவ்வளோ கலைகள் இருக்கு, ஏன் vedan வந்து ரேப் சிங்கை வந்து தேர்ந்தெடுத்து பாடுறான், உனக்கு வேற வேலை இல்லையா அப்படிங்கிறத வந்து சசிகலா டீச்சர் வந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க மிக மோசமான கெட்ட வார்த்தையை வேடனுக்கு எதிராக உச்சரிக்கிறாங்க. vedan வந்து vedan கஞ்சா கேஸ்ல பிடிபட்டதை வச்சு மிக மிக தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வந்து வேடனுக்கு எதிராக வந்து சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் காசியில சாமியார்கள் கஞ்சா உருட்டி சாப்பிடுறதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது போல். நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை பிடிச்சு கெட்டி அவருடைய குரலை ஒடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்யக்கூடிய விஷயத்தை வந்து இவங்க வந்து தொடர்ந்து செய்யறாங்க. இதுக்கும் மிகப்பெரிய கண்டனங்களும் சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. இந்த விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. தொடர்ந்து இன்னொருத்தங்க களத்துக்கு வராங்க. அவங்க தான் மினி கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவங்க, பாலக்காட்டினுடைய நகரசபையினுடைய கவுன்சிலர். அவங்க வந்து ஒருபடி மேல போய் NIA தேசிய புலனாய்வு அமைப்புக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வேடனை வந்து கைது செய்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். என்னன்னா, vedan வந்து இங்க பிளவுவாதமே இல்லை, இங்க ஜாதியவாதமே இல்லை, பிளவுபடுத்தக்கூடிய வேலையை vedan வந்து செய்யறான். எப்படி என்ஆர் மது வந்து vedan வந்து தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, ஜாதி தீவிரவாதி அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரியான வார்த்தையை வந்து மினி அவர்கள் வந்து கையாளுறாங்க. வேடனுடைய வரிகளிலே சொல்ல வேண்டும்னா, நவீன அடிமைகள் வாழும் காங்கிரீட் வனத்திலே என்னை பெற்றல்லோ கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜாஃப்னையிலிருந்து ஆரோ துரத்தி, அவளது உதரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்லல்லோ, எரிக்கும் தீ போல் ஒருத்தன். நிச்சயமாக vedan வந்து எரிக்கும் தீ, ஜாதியவாதத்தையும் மதவாதத்தையும் இனவாதத்தையும் எரிக்கக்கூடிய தீயாக vedan இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறான். vedan சொல்வதை போல ஒரு vedan மரித்தால் 1000 vedan வருவான் அப்படின்னு சொல்றது மாதிரிதான் நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.